இன்றைய மன்னா ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ரோமர் எட்டு பதினான்கு. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். தேவனுடைய ஆவியானவரால் வழி நடத்தப்படுவது மிக அவசியமாயிருக்கிறது. தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மளை நடத்துகிற விதம் வெவ்வேறு விதமாயிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல நடத்துவார். ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் நாம் ஒவ்வொரு நம்மளை ஒவ்வொரு விதத்துல நடத்துவார். ஆனால் அவர் நம்மளை வழி நடத்துவது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். அவர் நடத்துகிற ஒரு விதம் அவருடைய ஆவியானவரால் நம்மளை நடத்துவது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இந்த கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி நடத்துவாராம்? சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மளை போதித்து நடத்துவாராம். சத்தியம் என்பது இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்ன நமக்கு போதிக்கிறாரோ அதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நினைவுக்கு கொண்டு வந்து நம்மளை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை ஒரு விடுதலைக்குள்ளாக நடத்துகிறவராயிருக்கிறார். ஆகவேதான் அவருடைய வழி நடத்துதல் நமக்கு தேவையாயிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய மகனாய் மகளாய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகவே கர்த்தருடைய ஆவியினால் நீங்க வழி நடத்தப்படுவீர்கள். உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிற கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்துவார். ஆகவேதான் அவருடைய ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டிருப்பது, நிறைந்திருப்பது அவசியமாக இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரே என்னை நடத்துங்கன்னு சொல்லும் போது அவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். நேர்த்தியாக நடத்துவார், நன்மைகளுக்குள்ளாக நடத்துவார், ஆசீர்வாதமான பாதைகளுக்குள்ளாக நடத்துவார். கர்த்தருடைய பலத்தை கொடுத்து நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய ஆவியானவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிற உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நீர் எங்களை வழி நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் எங்களுக்கு தேவை. அவருடைய ஆலோசனை தேவை, அவருடைய வெளிச்சம் தேவை, அவருடைய பலன் எங்களுக்கு தேவை. இந்த நாளில கூட உம்முடைய ஆவியானவரால் எங்களை நடத்துவீராக. நேர்த்தியாக நடத்த வல்லவர். உம்முடைய ஆலோசனைகளை தாரும், உம்முடைய பலன் தாரும், உம்முடைய நன்மைகளை தாரும், உம்முடைய அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.